ராகவனையும் ஸ்ரீநிதி மேடமையும் சேர்த்து வைக்கலான் இருக்கேன். அதை சொல்லிட்டு போகத்தான் இங்கே வந்தேன் சார்.
சௌந்தர்யா, என்ன சொன்ன? ராகவனையும் ஸ்ரீநிதியும் சேர்த்து வைக்க போறியா? அப்படி செஞ்சா என்ன ஆகும் தெரியுமா? ராகவன் சந்தோஷப்படுவான், அது பார்த்து சுந்தரம் சந்தோஷப்படுவான், அந்த குடும்பம் சந்தோஷப்படும். நடக்கக்கூடாது, நான் நடக்க விட மாட்டேன். 29 வருஷம், ஏய் 29 வருஷம் என் மனசுல எரிமலை மாதிரி கொதிச்சிட்டு இருக்கேன். அதை அணைச்சிடலாம் நினைக்கிறியா? விட மாட்டேன் சௌந்தர்யா. என் லட்சியத்துக்கு குறுக்க யார் வந்தாலும் விட மாட்டேன். அந்த சுந்தரத்தோட குடும்பம் சின்ன பின்னமாகணும். அதையும் மீறி நீ ஏதாவது சொல்லணும்னு நினைச்சே வச்சுக்க, ஸ்ரீநிதிட்ட போய் சொல்லு, எல்லாம் உண்மையை ஒத்துக்கோ. அவ காலில் விழுந்து மன்னிப்பு கேளு.
என்ன நியூஸ், ஒரே குத்து கொலை கன்றாவி. டேய் சுந்தரம், ஆத்திர போர் அடிக்குதுடா, நானும் உன்னோட கடைக்கு வரேனே.
நீங்கள் கடைக்கு வந்து என்ன பண்ண போகிறேள்?
ஏன் நீ பார்க்குற கணக்கு நான் பார்க்க மாட்டேனா? 1 2 3 3 2 5 அவ்வளோதானே.
கணக்கும் பார்க்க வேண்டாம், வழக்கும் பார்க்க வேண்டாம். கிருஷ்ணாராமன் ஆற்றுல இருங்கோ. இல்லை ஒன்று செய்யுங்கோ, ஷியாமாத்துக்கும் கோதையாத்துக்கும் போயிட்டு வாங்கோ. உங்களுக்கும் பொழுது போன மாதிரி இருக்கும், குழந்தைகளையும் பார்த்த மாதிரி இருக்கும். பதோ
ஆ வரேன்.
என்னமோ ப்ரொவிஷன் லிஸ்ட்டு தரேன்னா என்னாச்சு?
கண்ணன்ட்ட கொடுத்துட்டேன், அவன் பார்த்துப்பான்.
அப்போ சரி, வாங்கோ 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 வாங்கோ,
நமஸ்காரம். நமஸ்காரம்.
வாங்கோ வாங்கோ.
உட்காருங்க. முதல் முதல்ல ஆற்றுக்கு வந்திருக்கேள், என்ன சாப்பிட்றேள்?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். அன்னைக்கு நீங்க பொண்ணு பார்த்துட்டு போனதுக்கப்புறம் எங்களுக்கு ஒரு சின்ன சந்தேகம், அதைத்தான் கிளியர் பண்ணிட்டு போலான்னு வந்தேன்.
என்ன சந்தேகம்?
இல்லை, கண்ணனுடைய ஜாதகத்தையும் அந்த பொண்ணுடைய ஜாதகத்தையும் பொருத்தம் பார்த்து அமோகமாக பொருந்தி இருக்குன்னு நான் தானே சொன்னேன்.
ஆமா, அதுக்கு என்ன?
அதையும் மீறி அவள் ரெண்டு பேருடைய ஜாதகத்தையும் வேற ஜோதிடர்கிட்ட காமிச்சு ஜாதக பொருத்தம் சரியில்லைன்னு அவளுக்கு தகவல் சொன்னேலாமே.
என்ன உளறேள்? நாங்க அப்படி சொல்லலையே.
இந்த பெரியவரும் அவ ஆத்துக்காரியும் தான் எங்க ஆத்துக்கு வந்து ஜாதகம் பொருத்தம் இல்லைன்னு சொன்னா.
வேற ஒண்ணும் இல்ல, என் அசட்ட ஆத்துக்காரி லட்சுமி இருக்காளே, அவ எதுக்கு இருக்கட்டுமேன்னு இந்த ரெண்டு ஜாதகங்களையும் வேற ஒரு ஜோசியத்தை கொடுத்து பொருத்தம் பார்த்தான். அந்த அரகுற ஜோசியம் இந்த ரெண்டு ஜாதகங்களும் பொருந்தி வரலேன்னுட்டான். என் ஆத்துக்காரி என்கிட்ட வந்து இதே பெருசுப்படுத்தி சொன்னான். நாங்க ரெண்டு பேரும் இவாத்துக்கு போய் விஷயத்தை சாங்கோ பாங்கமா விளக்கி சொன்னோம். அவ்வளவுதான். நீங்க ப்ரொசீட் பண்ணுங்க, நீங்க ப்ரொசீட் பண்ணுங்க.
இதெல்லாம் நீங்க பெருசா எடுத்துக்காதீங்கோ. நான் பாக்குற வளாண்டெல்லாம் சங்கீதா தான் எங்காத்து மாட்டு பொண்ணுன்னு சொல்லிட்டு இருக்கேன். அதுல உங்களுக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். சீக்கிரமாவே நிச்சயதார்த்த தேதியை முடிவு பண்ணிடுவோம்.
அப்பாடா, இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு.
கவலைப்படாமல் இருங்கோ, எம்பெருமான் அனுகிரகத்தில் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். <laughs>
என்ன கண்ணு?
கண்ணா ஒரு நிமிஷம். இவர் தான் மாப்பிள்ளை, பேரு கண்ணன்.
ஓ, நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
கண்ணா, இவர் தான் பொண்ணோட அப்பா.
வாங்க உட்காருங்க.
இல்லை பரவாயில்ல,
மரியாதை தெரிஞ்ச மாப்பிள்ள, அவங்க வளர்ப்பு அப்படி.
பார்த்தாலே தெரியறதே. அப்போ நாங்கள் புறப்படுறோம்.
என்ன அதுக்குள்ள?
ஒன்னும் சாப்பிடாம போறேளே.
நீங்கள் என் சந்தேகத்துக்கு ஒரு பெரிய முற்றுப்புள்ளி வச்சதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. இப்போ நான் போய் ஃபோன் பண்ணுறேன்.
ஆ
வரட்டுமா?
சரி.
வாங்கோ.
வரேன்
வரேன்.
வாங்க.
வரேன்.
என்ன சொன்னேன்? போர் அடிக்கிறதா? அதான் அப்பப்போ அங்கங்கே வத்தி வச்சுட்டே இருக்கல. ஏன்பா இந்த மாதிரி ஆளுக்காள் மாற்றி மாற்றி பேசினோம்னா அவ நம்ம பற்றி என்ன நினைப்பா?
நீங்க எதை மனசுல வச்சுட்டு இப்படியெல்லாம் குழப்பம் பண்றேன்னு எனக்கு நன்னா தெரியும். இத பாருங்கோ, நான் பாக்குற பொண்ணுதான் கண்ணனுக்கு ஆத்துக்காரியா வருவா. நான் சொல்றபடிதான் என் புள்ள நடப்பான். இப்படி வீணா ஏதாவது குழப்பம் பண்ணி சாப்பாட்டை கெடுத்துக்காதீங்கோ.
போலாம் வாடா.
கோத,
ஸ்ரீ, கொஞ்ச நாள்ல என்னென்னமோலாம் நடந்துடுது.
உட்கார்.
குழந்தை எடுத்துட்டு வரலையா கோதை? கோதை, இங்க பாரு.
ம்
உன்னதானே கேட்டேன், குழந்தை எடுத்துட்டு வரலையா?
இல்ல, அவன் ஆத்துல அம்மா கிட்ட இருக்கான். என்ன புக்காத்துக்கு அனுப்பிட்டு நீ பிறந்தாத்துக்கு வந்துட்டியே ஸ்ரீ, இது நியாயமா?
யார் யார் எங்க இருக்கணும்னு கடவுள் விருப்பப்படுறாரோ அங்கதானே நம்ம இருக்க முடியும்.
இல்ல ஸ்ரீ, எல்லாமே கடவுள் கையில இல்ல, கொஞ்சம் நம்ம கையிலயும் இருக்கு. மனம் போல் மாங்கல்யம்னு நம்ம மனசு தானே சொல்றா, கடவுள் மனசு இல்லையே.
கோதை, என் மனசு ரொம்ப சுத்தம், அதனால்தான் இந்த விரிசலே. நீயும் சுத்தம், உன் புருஷனும் சுத்தம். நீங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருந்ததுக்கு உன் முன்கோபம் தான் காரணம். ஆனா ஏன் விஷயம் அப்படி இல்லை. நம்பி வந்தவளுக்கு இவ்வளோ பெரிய துரோகம் செஞ்சது தப்பில்ல. மொத்த கங்கையும் வாரி தலையில கொட்டினாலும் இந்த பாவம் தீருமா? நீயே சொல்லு.
ஸ்ரீ, ராகவ் உன் மேல உயிரையே வச்சிருந்தான், அது எனக்கு நல்லா தெரியும். திட்டம் போட்டு உனக்கு துரோகம் பண்ற மனசு நிச்சயமா அவனுக்கு இல்ல.
திட்டம் போட்டு பண்ணாலும் போடாம பண்ணாலும் தப்பு தப்பு தானே.
இல்ல ஸ்ரீ, இப்போ ஒன்னும் கெட்டு போயிடல. அப்பா கிட்ட சொல்லி அவனை கண்டிச்சு இனிமே ஒழுங்கா இருக்கிறபடி செஞ்சுடலாம். நீயும் அவனுக்கு கொஞ்சம் அனுசரிச்சு போனா தேவல.
எல்லாமே இப்போ கைமீறி போயிடுச்சு. நடந்து முடிஞ்சதை பத்தி பேசி இனி ஒரு பிரயோஜனமும் இல்லை. சரி, இப்ப அதை விடு. அம்மா அப்பாவை போய் பாத்தியா? நல்லா இருக்காங்களா?
நீ பேச்ச மாத்திர ஸ்ரீ. நீயும் சரி, ஆர்த்தியும் சரி, எங்க ஆத்துக்கு கிடைச்ச ரெண்டு மகாலட்சுமிங்க. யாரு கண்ணு பட்டுதோ இப்ப ரெண்டு பேரும் வெளியே இருக்கீங்க. ஆனா எனக்கு நம்பிக்கை இருக்கு, நீங்க ரெண்டு பேரும் கண்டிப்பா ஒரு நாள் எங்க ஆத்துக்கு திரும்பி வரதான் போறீங்க. ஒன்னா சந்தோஷமா குடும்பம் நடத்ததான் போறீங்க. இது நிச்சயமா நடக்கும்.
என்ன ஜோசியமா?
ஜோசியல்ல ஸ்ரீ, நடக்க போறதான் சொல்றேன். நீ வேணா பாரேன், உனக்கு பொறக்க போற பொன் குழந்தை எங்க ஆத்துலதான் பொறக்கும்.
யாராத்துல பொறக்க போறதுன்னு அப்புறம் பாத்துக்கலாம். அது எப்படி எனக்கு பொறக்க போறது பொன் குழந்தை தான் சொல்ற?
எனக்கு பையன் பிறந்துட்டால அவனை கட்டிக்கிறதுக்கு ஒரு பொண்ணு வேண்டாமா?
வணக்கம் தாத்தா, எப்படி இருக்கீங்க?
வரவேற்பா இருக்கட்டும். எங்கடா அவன்?
பெரிய முதலாளியா சின்ன முதலாளியா?
சின்ன முதலாளி தான். கூப்பிடுறா அவனை.
உட்காருங்க தாத்தா, கூப்பிட்றேன்.
வாங்க தாத்தா.
ஏண்டா உனக்கு மனசாட்சி எல்லாம் கிடையவே கிடையாதா?
ஏன் திடீர்னு இப்படி ஒரு கேள்வி கேட்குறேள்?
பச்சோந்தி பச்சோந்தி.
தாத்தா, நீங்கள் என்ன என்ன வேணா திட்டுங்கோ, ஆனால் எதுக்குன்னு சொல்லிட்டு திட்டுங்கோ, அப்பதான் எனக்கு உரைக்கும்.
உனக்காவது உரைக்கிறதாவது. ஏண்டா கர்த்தால பத்மஜா தாம் பார்த்த பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்றா. நீ என்னடான்னா எரும மாடு மாதிரி மௌனமா இருக்க. அவ மௌனம் பரமசாதகம்னு சொல்லி என் புள்ள நான் கிழிச்ச கோட்டை தாண்டவே மாட்டோன்னு பரதநாட்டியம் ஆடிட்டு போறான். ஏண்டா ருக்குவை என்ன பண்றதா உனக்கு உத்தேசம்?
அப்படி கேளுங்க தாத்தா.
வாங்க மாப்பிள்ள.
முதல்ல தாத்தா கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க. ருக்கு தான் உங்க மனசுல இருக்கான்னு எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது அம்மா கிட்ட தெளிவா பேச வேண்டியதானே?
என்ன மாப்பிள்ள நீங்களும் சேர்ந்துண்டு? எனக்கு இப்போ கல்யாணம் பண்ணிக்கிறதா ஐடியாவே இல்லை. இருக்கிற பிரச்சனை எல்லாம் முடிச்சுட்டு.
இந்த பிரச்சனையெல்லாம் நல்லபடியா முடிக்கிறதுக்கு உனக்கு ருக்குவோட ஹெல்ப் வேணும். இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்ச பிறகு அவளை கன்வீனியன்டா கை கழுவி விட்டுருவேன். இல்ல டேய், பெண்பாவம் உன்னை சும்மா விடாதுடா. மாப்பிள, இவனுக்கு கல்யாணம் முடிக்கிறதுக்கு பத்மஜா ஒரு பொண்ணை பார்த்து கல்யாண ஏற்பாடுகள்லாம் பண்ணிட்டு இருக்கான். இவன் என்னடான்னா மௌன சாமியார் மாதிரி நின்றுட்டு இருக்கான்.
தாத்தா, தான் பேச்சை கேட்கலன்னு அம்மா ஏற்கனவே ராகவன் மேலேயும் ஷாம் மேலேயும் கோவமா இருக்கா. அந்த லிஸ்ட்ல என் பேரையும் சேர்க்கணுமா? அம்மாவுக்கு வேதனை கொடுக்கக்கூடாதுங்கிறதுனால தான் நான் அமைதியாக இருக்கேன்.
உங்களுடைய அமைதி எங்க போய் முடியும் தெரியுமா? அவங்க பார்த்து வச்சிருக்கிற பொண்ணு கழுத்துல தாலி கட்டுறதுல போய் முடியும்.
இல்லை மாப்பிள்ள, அம்மா சொல்கிற பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். ஆனால் அதே நேரத்தில்
சொல்லுடா.
ருக்குவையும் என்னால் ஏற்றுக்க முடியாது.
பாத்தீங்களா மாப்பிள, என்ன நெஞ்செழுத்து இருந்தா இவன் இப்படி பேசுவான்.
நீங்க ஏன் பின்வாங்குறீங்கன்னு எனக்கு தெரியும் கண்ணன்.
மாப்பிள்ள,
உங்க அம்மாவுக்கும் ருக்குவுடைய அப்பாவுக்கும் ஏழாம் பொருத்தம் தானே?
என்ன 7ஆம் பொருத்தம் 70ஆம் பொருத்தம்? ஒரு கல்யாணத்தை பண்ணி குழந்தையை பெற்றான்னா எல்லா பொருத்தமும் தானே கூடி வருது.
தாத்தா, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, நீங்கள் வீட்டுக்கு போங்க. மாப்பிள்ள, நானே உங்களுக்கு ஃபோன் பண்ணணும்னு நினச்சேன். என் ஃப்ரெண்ட் ஒருத்தருக்கு வீட்டை விற்கணுமா, வீடு டி நகரில் இருக்குது, அதை நீங்கள் முடிச்சு கொடுத்தேன்னா.
Please don't change the topic.
தாத்தா டென்ஷன் ஆகாதீங்க. என்னையும் கோதையும் சேர்த்து வச்சது கண்ணன். நான் சும்மா விட்டுற முடியுமா? பாத்துக்கிறேன் விடுங்க.
தாத்தா, நான் ஒன்றும் பேச்ச மாற்றலை. மாப்பிள்ள, அந்த வீட்டோட டாக்குமெண்ட்ஸை நாளைக்கு உங்ககிட்ட தரேன், அதை கொஞ்சம் சேல் பண்ணி கொடுத்துருங்க.
ஓகே கண்ணன். தாத்தா கிளம்பலாமா? கண்ணன் மேட்டர் நானே டீல் பண்ணிக்கிறேன், வாங்க போகலாம்.
டேய், ருக்கு விஷயத்தில் ஏதாவது கோளாறுபடி பண்ணினே நான் உன்னை என் பேரங்கூட பார்க்க மாட்டேன்.
ம்.
பிச்சு புடுவேன் பிச்சு. வாடாவா.
என்ன கண்ணப்பா, பையன் ஞாபகம் வந்துருச்சா?
ஆமாம் பார்த்தா.
கண்ணப்பா, நீ ஒரு வகையில் அதிர்ஷ்டம் பண்ணியிருக்க. சூர்யா உன்னை விட்டு சீக்கிரம் போயிட்டாலும் அப்பா மேல பாசம் வச்சிருக்கிற ஒரு நல்ல மகனை கொடுத்துட்டு போயிருக்கா.
அதிர்ஷ்டம்னு நீ சொல்ற, ஆனா பாவம்னு நான் நினைக்கிறேன். பார்த்தா என்னோட இந்த ரெண்டு கையும் பாவம் செஞ்சிருக்கு. ஏன்னா என் அரவிந்த் குழந்தையா இருக்கும்போது நான் அவனை தூக்கினதில்லை. என்னோட இந்த தோள் பாவம் செஞ்சிருக்கு. ஏன்னா என் மகனை இதில் படுக்க வச்சதில்லை. ஒரு அப்பனுக்கு உண்மையான சந்தோஷம் என்னன்னு தெரியுமா? அவனோட குழந்தை செய்கிற சின்ன சின்ன சிலுமிஷங்களை பார்த்து ரசிக்கிறது. எனக்கு எந்த பாக்கியமும் கிடைக்கலன்னா பாவம் பண்ணியிருக்கேன்.
கண்ணப்பா, நீ எந்த பாவமும் பண்ணலப்பா. எல்லாத்துக்கும் காரணம் அந்த சுந்தரம் தான். அவன் குடும்பத்தை நாம என்னைக்கு பழி வாங்குறோமோ அன்னைக்கு தான் சந்தோஷம்.
கரெக்டாக சொன்ன பார்த்தா. என் மக அரவிந்த் கல்யாணத்தை அக்னி சுற்றி வரதுக்கு முன்னாடி நான் சுந்தரத்தோட சாம்பலை பார்க்கணும்.
கண்டிப்பா பாப்பா கண்ணப்பா, அதுல எந்த சந்தேகமும் இல்லை.
ஆனால் நம்ம லட்சியத்தில் ஒரு சின்ன சிக்கல் இருக்கு.
சிக்கலா?
சௌந்தர்யா டிராமா போடுறத அவ அம்மா கண்டுபிடிச்சிட்டாங்களா? அவ அம்மாவோட பேச்சை கேட்டு ஸ்ரீநிதி மேலே அவளுக்கு திடீர்னு பாசம் பொங்கிட்டு வந்துருச்சு. அவ சொன்னதெல்லாம் ஸ்ரீநிதி கிட்ட சொல்லி மன்னிப்பு கேட்க போறேன்னு சொன்னா.
என்ன கண்ணப்பா, சௌந்தர்யா எப்படி பல்ட்டி அடிச்சிட்டா? அதுக்கு நீ என்ன சொன்ன?
மிரட்டின. ராகவனை கொன்னுடுவேன்னு மிரட்டின, பயந்துட்டா.
சரியா செஞ்ச கண்ணப்பா.
இல்லை பார்த்தா, கோவத்தில் ஏதோ சொல்லிட்டேன். பாவம் சௌந்தர்யா, அவ என்ன பண்ணுவா? அதுவும் இல்லாம நான் இதுக்கு ராகவனை கொல்லணும்?
கண்ணப்பா, ராகவ சுந்தரத்தோட பையங்கிறத மறந்துடாத.
பார்த்தா எனக்கு ராகவனை பிடிக்கும். ஏன் தெரியுமா? ஏன்னா அவனுக்கு சுந்தரத்தை பிடிக்காது. சுந்தரத்தை காயப்படுத்தினாதான் என் நோக்கமே தவிர வேற யாரும் குறியில்லை. சௌந்தர்ய விஷயத்தை நானே ராகவன்ட்டு போய் சொல்லிடுவேன். அப்படி சொன்னேன்னு வச்சுக்க, அவன் என் பக்கம் வந்துடுவான். அவனை வச்சு நான் பல விஷயங்களை சாதிக்கலாம்.
நல்ல ஐடியா கண்ணப்பா. உன்னுடைய நிம்மதியை குலைச்ச அந்த சுந்தரம் அழியணும். அதுக்காக என் உயிரை கூட கொடுப்பேன் கண்ணப்பா, உயிரை கூட கொடுப்பேன்.